விஜய் டிவியில பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்சதை தொடர்ந்து இப்ப பல ரசிகர்கள் cook with Comali season six நிகழ்ச்சி எப்ப ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இப்போ இந்த cook with Comali season six எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, இந்த சீசனோட முதல் ப்ரோமோ எப்போ வரும் அப்படின்றத பத்தி சில முக்கியமான செய்திகள் முதல் முறையா இப்போ வெளியாயிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்க போறோம். விஜய் டிவியில ஒளிபரப்பாயிட்டு வர நம்பர் ஒன் ரியாலிட்டி ஷோனா அது குக் வித் கோமாளி ஷோ தான். இந்த நிகழ்ச்சி பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்துட்டு வருது அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு சீசன் ரொம்பவே வெற்றிகரமா போயிருக்கு. மேலும் சீசன் சிக்ஸ் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் அதிகமா இப்போ சமூக வலைதளங்கள்ல கேட்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ அதை பத்தின ஒரு சில முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. அதுல இந்த cook with Comali season six நிகழ்ச்சி வரப்போற ஏப்ரல் மாசம் ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்க போறதாவும் இதோட முதல் ப்ரோமோவை மார்ச் மாதம் வெளியிட போறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இவ்வளவு லேட்டா ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னா, இப்போ டான்ஸ் ரியாலிட்டி ஷோ ஒன்னு ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. அது முடிய இன்னும் ஒரு மாசம் ஆகும் அப்படின்றதுனாலதான் இந்த சீசன் சிக்ஸ் தள்ளி போகுதாம். ஆனா அதே சமயத்துல அடுத்த சில வாரத்துல இருந்து இந்த சீசன் சிக்ஸோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ரொம்பவே விறுவிறுப்பா தொடங்க போறதாவும் சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சீசன் சிக்ஸோட செட்டை இது வரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் இல்லாத அளவுக்கு புதுசாவும் வித்தியாசமாவும் பண்ண போறாங்களாம். இதனால ரசிகர்களுக்கு இந்த சீசனுக்கான எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமா அதிகமாயிட்டே வருது. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க குக் வித் கோமாளி சீசன் சிக்ஸுக்காக எவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.